நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தங்க பத்திர பாண்ட் தொடர்பாக ஆர்பிஐ மிக முக்கிய புதிய தகவல் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். 2020-21ஆம் நிதியாண்டில் தங்க பத்திர திட்டத்தில் முதலீடு செய்தவர்கள் முன்கூட்டியே அவற்றை திரும்ப பெறலாம் என்று ஆர்பிஐ அறிவித்துள்ளது. இவ்வாறு விற்பனை செய்பவர்களுக்கு ஒரு யூனிட் அல்லது 1 கிராம் தங்கத்திற்கு 9600 ரூபாய் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக தங்க பத்திரங்கள் 8 ஆண்டுகள் முதிர்வு காலம் கொண்டவை. ஆனால் 5 ஆண்டுகள் முடிந்த உடனே அதனை விற்று பணமாக்கும் வாய்ப்பை ஆர்பிஐ தற்பொழுது அறிவித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தங்க பத்திர முதலீடு அப்படிங்கிறது 8 ஆண்டுகால முதிர்வு காலம் இருக்கக்கூடிய ஒரு திட்டம். அதில் நம்ம இப்போ அமௌண்ட் ஒன்று இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா 8 வருஷத்துக்கு அப்புறம் தான் அதில் இருக்கிற அமௌண்ட்டை எடுக்க முடியும். ஆனால் ஆர்பிஐ ஒரு முக்கியமான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெறும் 5 ஆண்டுகள் உங்களுக்கு முடிஞ்சிருந்தாலே நீங்க தங்க பத்திரத்தை வச்சு நீங்க அமௌண்ட் வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் ஒரு யூனிட் அல்லது 1 கிராம் தங்கத்திற்கு 9600 ரூபாய் வழங்கப்படும் சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இது தங்க பத்திர பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவலா இருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.